Talibans அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆப்கானிஸ்தான்ல தற்போது நம்ம இந்திய மூவண்ண தேசிய கொடி பறந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இந்திய அணியின் வெற்றியை கூட தற்போது ஆப்கானிஸ்தான் மக்கள், அதாவது ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர்களோ இல்ல அரசியல் சம்பந்தப்பட்டவங்களோ யாரும் நம்ம இந்திய அணியின் வெற்றியை கொண்டாடல. ஆனா ஆப்கானிஸ்தான் மக்கள் அவங்க முழுக்க முழுக்க நம்ம இந்திய அணி பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்ல கப்பு வாங்கினதுக்காக நம்ம இந்திய அணியின் வெற்றியை ஆப்கானிஸ்தான் மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவுல கடந்த திங்கட்கிழமை மிகப்பெரிய அளவுல கொண்டாடி இருக்காங்க. ஸோ இதை பார்த்த அண்டை நாடான பாகிஸ்தான் ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி. ஏன்னா ஆப்கானிஸ்தான் அவங்க நம்ம இந்தியா கிட்ட நெருக்கமா இருக்கிறத விட சமீப காலங்களா பாகிஸ்தான் அவங்க கிட்ட தான் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அப்படி இருக்கிற பாகிஸ்தான் முக்கியமா அங்க taliban ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவங்க எப்படி பாகிஸ்தான் தோல்வியை கொண்டாடி இருக்காங்க, நம்ம இந்திய அணியின் வெற்றியை ரொம்ப ரொம்ப பெரிய அளவுல தேசிய கொடியோட தற்போது ஆப்கானிஸ்தான் மக்கள் எல்லாருமே கொண்டாடி இருக்காங்க. ஸோ இதை பத்தின ஒரு முழு ஸ்பீச் வீடியோ பார்த்தீங்கன்னா தற்போது ரஷித் கான் அவர் வெளியிட்டிருக்காரு. அதுல பாகிஸ்தான் மேல கோபமாகவும் நம்ம இந்தியாவுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்காரு. இதை கேட்டுட்டு தான் தற்போது பாகிஸ்தான் முன்னாள் ஜாம்பவான்கள் அதே போல பிரதமர்ல இருந்து எல்லாருமே ஆப்கானிஸ்தான் அவங்க மேல கடுமையாக கோபம் அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பாகிஸ்தான் ரசிகர்கள் எல்லாருமே நம்ம இந்திய அணியின் வெற்றியை கொண்டாடுறதுக்கு பின்னாடி என்ன விஷயம் முக்கியமாக காரணமாக இருக்கு? முக்கியமா taliban ஆட்சி செய்யற அரசு அவங்களும் இந்திய அணியின் வெற்றியை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னதான் இதுக்கு பின்னாடி நடந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரம் டீட்டெயில இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் நீங்க கொடுத்துருங்க. அதாவது நடந்து முடிஞ்ச இந்த ஆசிய கோப்பை தொடரில் நம்ம இந்தியா ஆப்கானிஸ்தான் அதே போல பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுமே நேருக்கு நேர் விளையாண்டுக்கல. ஏன்னா ஆப்கானிஸ்தான் அவங்க வேற குரூப்ல இருந்தாங்க. சூப்பர் ஃபோர் சுற்றுக்கு தகுதி பெறாமலேயே ஆப்கானிஸ்தான் அணி வெளியேறிட்டாங்க. ஆனாலுமே ஆப்கானிஸ்தான் மக்கள் நம்ம இந்திய தேசிய கொடியுடன் தான் நம்ம இந்திய அணியின் வெற்றியை கொண்டாடி இருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மிகப்பெரிய விஷயத்தை பத்தி தற்போது ரஷித் கான் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே இந்த விஷயம் கண்டிப்பாக ஞாபகம் இருந்திருக்கும். ஆப்கானிஸ்தான்ல மிகப்பெரிய அளவுல நிலநடுக்கம் வந்துச்சு. அந்த நிலநடுக்கத்தால ஒட்டுமொத்த கோடிக்கணக்கான ஆப்கானிஸ்தான் மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்தாங்க. எல்லாருமே மிகப்பெரிய அளவுல பஞ்சம், பட்டினி இப்படி நிறைய பேர் மக்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. இப்படி இருக்க நம்ம நரேந்திர மோடி அவர்கள் தான் முதல் ஆளா, அதாவது ஆப்கானிஸ்தானுக்கு ஃபர்ஸ்ட் அண்டை நாடு பாகிஸ்தான் தான், அதுக்கு அப்புறமாக தான் நம்ம இந்தியா இருக்குது. இப்படி இருக்க நம்ம இந்தியா முதல் ஆளா நரேந்திர மோடி அவர்கள் ஆப்கானிஸ்தான்ல நடந்த அந்த துயரத்துக்காக முதல் ஆளா வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உள்ள நம்ம இந்தியா கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய விமானத்தின் மூலியமா ஆப்கானிஸ்தான் அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா பொருட்களையுமே கிட்டத்தட்ட ஒன்று கிடையாது இரண்டு விமானத்தில் ஆப்கானிஸ்தான் அவங்களுக்கு தேவையான எல்லா நிவாரணத்தையும் உடனடியாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே செஞ்சு கொடுத்த முதல் நாடு யார் அப்படின்னு பார்த்தா அது நம்ம இந்தியா மட்டும்தான். அண்டை நாடாக இருக்கிற பாகிஸ்தான் அந்த நிலநடுக்கத்துக்கு ஒரு சின்ன வருத்தம் மட்டும் சொல்லிட்டு வேற எந்த ஒரு உதவியுமே செய்யறதுக்கு பாகிஸ்தான் அவங்க முன் வரவே இல்லை. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக களத்தில் இறங்கி ஆப்கானிஸ்தான் அவங்களுக்கு வருத்தம் தெரிவித்து உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, தைரியம், ஆறுதல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் உடனடியாக செஞ்சு கொடுத்தது நம்ம இந்தியா தான். முக்கியமாக நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக இந்த விஷயத்துல அவர் நடவடிக்கை எடுத்தாரு. ஆனால் அதுக்கு நேர்மாறாக பாகிஸ்தான் அவங்க வருத்தம் தெரிவிச்சது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவில் இருந்து போகக்கூடிய அந்த நிவாரணப் பொருட்கள் கிட்டத்தட்ட ரெண்டு ஃப்ளைட்டில் போச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த ரெண்டு ஃப்ளைட்டுமே பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு சீக்கிரமாக சென்று அடையணும் அப்படின்னா பாகிஸ்தான் அவங்களுடைய வான்வெளியை பயன்படுத்தி தான் போனால் மட்டுமே சீக்கிரமாக ஆப்கானிஸ்தானுக்கு போய் சேர முடியும். அப்படி இல்லைன்னா சுற்றிக்கிட்டு போனால் கிட்டத்தட்ட பல மணி நேரம் கூடுதலாக எடுத்துக்கும், எரிபொருள் இப்படி நிறையா கஷ்டம் சிரமம் இருக்குது சுற்றிக்கிட்டு போனால். ஆனால் நேராக ஆப்கானிஸ்தானுக்கு அந்த ஃப்ளைட் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்தினா மட்டுமே முடியும். அந்த நேரத்தில் கூட சமீபத்தில் தான் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சண்டை நடந்துருந்துச்சு. அதனால் பாகிஸ்தான் எங்களுடைய வான்வெளியை இந்திய விமானங்கள் பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு உதவி பண்ணுறீங்க அப்படின்னா சுற்றிக்கிட்டு போங்க, இல்லை வேற எப்படியோ போங்க அப்படின்னு பாகிஸ்தான் பிரதமர் நேரடியாக நம்ம இந்தியாவுக்கு இந்த விஷயத்த சொன்னார். எங்களுடைய வான்வெளியை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு உதவி பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்திய விமானம் எங்கள் வான்வெளியில் பறக்கக்கூடாது அப்படின்னு பிரதமர் சொல்லியிருந்தார். அதன் காரணமாக போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சுற்றிக்கிட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்தாம தான் ஆப்கானிஸ்தானுக்கு அந்த நிவாரண உதவியை நம்ம இந்தியா செஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த நன்றி கடனை தான் பார்த்தீங்கன்னா தற்போது ஆப்கானிஸ்தான் மக்கள் எல்லாருமே நம்ம இந்திய அணியின் வெற்றியை கொண்டாடும் விதமாக தற்போது கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக நம்ம இந்தியா ஜெயிச்சு மூன்று நாட்கள் ஆக போகுது. இந்த மூன்று நாட்களாக ஆப்கானிஸ்தானில் நம்ம இந்திய தேசிய கொடியை பறக்க விட்டுருக்காங்க. அதாவது நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி அடைஞ்சிருக்க இந்த வெற்றியை ஆப்கானிஸ்தான் மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் மகிழ்ச்சியுடன் ஒரு சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கொடுத்து கொண்டாடி இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பெருசாக வெளியே தெரிய வராமல் இருந்துச்சு. ஆனாலுமே ரஷீத் கான் அவர் தான் ஆப்கானிஸ்தான் மக்கள் இங்கே நாங்கள் ஆப்கானிஸ்தான் நாடே பாகிஸ்தான் அணியை வீழ்த்தின மாதிரி ஆப்கானிஸ்தான் மக்கள் இந்தியாவுடைய வெற்றியை இங்கே பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அதற்கான புகைப்படத்தையும் வெளியிட்டு இதுக்கு முன்னாடி எங்களுக்கு அண்டை நாடாகவும் நட்பு நாடாகவும் பாகிஸ்தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க எங்களுடைய கஷ்டத்துல கூட இல்லாம, எங்களுடைய துயரத்துல கூட இல்லாம இந்தியா கிட்ட இருந்து எங்களுக்கு கிடைக்க இருந்த அந்த நிவாரணத்தையும் கெடுக்க நினைச்சவங்க தான் பாகிஸ்தான். அதனால அவங்களுடைய இந்த தோல்வியை நாங்க மிகப்பெரிய அளவுல இங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ரஷித் கான் மகிழ்ச்சியுடன், அதாவது பாகிஸ்தான் தோல்வி அடைஞ்சதுக்கு மகிழ்ச்சியுடன், முக்கியமா இங்க ஆப்கானிஸ்தான் மக்கள் எல்லாருமே பாகிஸ்தான் தோல்வியை எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க அப்படின்னு இந்த புகைப்படங்களை ஷேர் பண்ணி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக தற்போது ரஷித் கான் அவர் பேசியிருக்காரு. அதே போல ஆப்கானிஸ்தானை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்க தாலிபான்ஸ் அவங்க கூட நம்ம இந்தியாவுக்கு ஆதரவாக தான் பேசியிருக்காங்க. அதாவது தாலிபான் அதிபர் பாகிஸ்தான் அவங்கள வீழ்த்தி இந்தியா இந்த வெற்றியை அடைஞ்சிருக்கிறது, உண்மையாகவே இது எங்களுடைய வெற்றி அப்படிங்கிற மாதிரி எங்களை யோசிக்க தோணுது அப்படின்னு தாலிபான் அதிபர் சொல்லியிருக்காரு. இந்தியா ஜெயிச்சதுக்கு இந்தியாவுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல இங்க ஆப்கானிஸ்தான் மக்கள், தாலிபான்ஸ் எல்லாருமே இந்தியாவுடைய வெற்றியை மிகப்பெரிய அளவுல மக்கள் எல்லாருமே இங்க கொண்டாடுறத பார்க்குறப்ப எங்களுக்கே மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சியாக இருக்கு. ஸோ இதை பார்க்குறப்ப இங்க ஆப்கானிஸ்தான்ல இந்திய நாட்டை நேசிக்கக்கூடிய இத்தனை ஆயிரம் கோடி மக்கள் இருக்காங்களா அப்படின்னு முதல் முறையாக நாங்கள் பார்க்குறோம். இது எங்களுக்கு வியப்பாக இருக்கு. அதனால தான் நரேந்திர மோடி அவர்கள் இங்கே ஆப்கானிஸ்தான்ல இந்தியாவை நேசிக்கிற மக்கள் இருக்காங்களே அப்படின்னு அவங்களுக்காக இங்கே நடந்த அந்த நிலநடுக்கத்துக்காக முதல் ஆளாக உதவி பண்ண ஓடி வந்திருக்காரு. ஸோ நாங்களும் எந்த நேரமும் இந்தியாவுக்கு உதவி பண்ணுறதுக்கும் இந்தியா கூட நெருக்கமாக இருக்கிறதுக்கும் கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு தாலிபான் அதிபர் இந்த விஷயத்தை நேற்று அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் எல்லாத்தையுமே பார்த்து தான் தற்போது பாகிஸ்தான் பிரதமர் தற்போது பயங்கரமாக கொந்தளிச்சு கோபம் அடைஞ்சிருக்காரு. ஏன்னா இத்தனை நாட்களா ஆப்கானிஸ்தான் நம்ம கூட தானே நல்ல நட்புறவு நாடு மாதிரி இருந்தாங்க. ஆனால் திடீர்னு இப்போ அப்படியே இந்தியாவுக்கு ஒரு நட்பு நாடாக, நமக்கு எதிரி நாடாக மாறிட்டாங்களே ஆப்கானிஸ்தான் அப்படின்னு தற்போது முதற்கட்டமாக பாகிஸ்தான் பிரதமர் அவர் கோபப்பட்டிருக்காரு. ஸோ அவர் மட்டும் கிடையாது, வழக்கம் போல எல்லா விஷயத்துக்கும் நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு கமெண்ட்டுகளை சொல்லிக்கிட்டு இருக்க பாகிஸ்தான் முன்னாள் ஜாம்பவான்கள் அவங்களுமே கூட எல்லாருமே ஆப்கானிஸ்தான் அவங்களுடைய இந்த செயலுக்கு கண்டனம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆப்கானிஸ்தானில் எப்படி இந்திய தேசிய கொடி பறக்கலாம் அப்படின்னு அவங்க எல்லாருமே இந்த விஷயத்தையும் இந்த புகைப்படங்களையும் பார்த்து அவங்களுமே எல்லாருமே பயங்கரமாக ஆப்கானிஸ்தானுக்கு கண்டனம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ யார் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க போங்கடா அப்படின்னு தற்போது ரஷித் கான் ஆப்கானிஸ்தான் மக்கள் இந்தியாவை எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்தியாவை எப்படி நேசிக்கிறாங்க, பாகிஸ்தானை தோற்கடிச்சதுக்கு இங்கே ஆப்கானிஸ்தான் மக்கள் இந்திய தேசிய கொடியுடன் அந்த வெற்றியை கொண்டாடினது எங்கள் எல்லாருக்குமே மிக மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரஷித் கான் அவர் சொல்லி இந்த புகைப்படங்களையும் தற்போது ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம இந்திய அணியின் வெற்றி தற்போது ஆப்கானிஸ்தான் அவங்களுடைய வெற்றி அப்படின்னு ஆப்கானிஸ்தான் மக்கள் நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம இந்தியாவுடைய வெற்றியை அவங்க கொண்டாடினதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.